கடைசி நாட்களில் இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் அஞ்சிக்கையாய் வருவார்கள் அப்படின்னு. அதாவது எப்போ இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வர்றாங்களோ அதுதான் கடைசி நாளுக்கான மிக முக்கியமான அடையாளமாக வேதம் சொல்லுகிறது. இப்ப நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, இது இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வர்றது. இவங்க எல்லாம் திரும்பி தங்கள் சுய தேசத்துக்கு வர்றதை தான் நீங்க பாக்குறீங்க. அதாவது முதல் முத முதல்ல இஸ்ரவேல் புத்திரர் கானான் தேசத்துக்கு வந்தது மோசே தலைமையில. அப்போ வரும்போது நம்ம யாரும் பார்க்கல, ஆனா ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறாரு அவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு உள்ளவங்க அதை பார்த்திருப்பாங்க. அப்படியே அவங்க புறப்பட்டு ஒரு நாள் ராத்திரி முடியும் போது அப்படியே ஒரு தேசமாக புறப்பட்டு அவங்க போனாங்க. ரெண்டாவது செருபாபேல் தலைமையில பாபிலோன்ல இருந்து அவங்க புறப்பட்டு வந்தாங்க ஆலயம் கட்டுறதுக்கு. அதையும் நம்ம பார்க்கல, அன்னைக்கு உள்ள ஜனங்க பார்த்திருப்பாங்க. அவங்க எல்லாம் செருபாபேல் வந்து மூளைக்கல்ல எடுத்துக்கிட்டு வர்றது எல்லாத்தையும் அவங்க பார்த்திருப்பாங்க. மூணாவது முறை அவங்க திரும்பி வரணும். அப்படி வரும்போது வேதம் சொல்லுது ஓசியா மூணு அஞ்சுல அஞ்சு கையாய் திரும்பி வருவார்கள். அவங்க வருகிறது தான் நீங்கள் இப்பொழுது பார்க்கிறீர்கள். இது இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வருதல். எங்க இருந்து வராங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, உக்ரைன்ல இருந்து திரும்பி வராங்க. இதான் லாஸ்ட் பிளைட். உக்ரைன்ல இருந்து அவங்க வரக்கூடியதான இஸ்ரவேல் ஜனங்க வந்த கடைசி பிளைட். அதுக்கப்புறம் உக்ரைன்ல இருந்து இஸ்ரவேல் ஜனங்க வரல. இதான் லாஸ்ட் அவங்க வரக்கூடியது. வேதம் சொன்னபடி இது முதல் எங்க இருக்கு பாத்தீங்களா, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல முதல் முதல்ல அவங்க ஒரு நாடாக ஃபார்ம் ஆனது. ஃபர்ஸ்ட் இஸ்ரவேல் புத்திரர் இஸ்ரவேல் தேசத்துல ஃபார்ம் ஆனது. மீண்டும் தங்கள் சுய தேசத்துக்கு கொண்டு வருவேன்னார்ல, ஆபிரகாம் கானானுக்கு கொண்டு வருவேன்னாரு. யாக்கோப சொன்னார்ல, மீண்டும் இந்த தேசத்துக்கு நான் திரும்பி கொண்டு வருவேன். யாக்கோப்னா இஸ்ரவேல், இஸ்ரவேலை கொண்டு வருவேன்னு சொன்னாரு. அதே மாதிரி ஓசியாவுல மீண்டும் கடைசி நாட்களில் கொண்டு வருவேன் என்று கர்த்தர் சொன்னார். கர்த்தர் சொன்னபடியே இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி நீங்க பாக்குறீங்க. ஒருவேளை நீங்க அவங்க வரத நேரா பார்க்காம இருந்திருக்கலாம், ஒரு வீடியோவா இப்ப நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஈவினிங்கும் அவங்க உக்ரைன்ல இருந்து வந்ததுனால மிக முக்கியமான காரியம். ஏன் உக்ரைன்ல இருந்து சொன்னா, அவங்க வந்த பிறகுதான் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. யுக்ரைன்ல ஆஹ் உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை அங்க ஆரம்பிச்சு இப்போ இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வர தொடங்கியாச்சு. முடிய போற காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். பல தேசங்கள்ல இருந்து ஏசாயா நாற்பத்தி மூணு அஞ்சுல ஆண்டவர் சொல்றாருல, கிழக்கே பார்த்து கொடி என்றும் தெற்கே பார்த்து வைத்திராதே என்றும் நான் சொல்லுவேன் சொல்லி அந்த தீர்க்க தரிசனம் வந்து இப்ப துல்லியமாக நிறைவேற தொடங்கி விட்டது. நம் கண்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வந்து விட்டார்கள், வந்து கொண்டு இருக்கிறார்கள். பல நேரத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இது கடைசி காலம் தானா, கர்த்தர் சொன்னதா, நிறைய பேர் இல்லைங்கிறாங்களே, என்ன அடையாளம் அப்படின்லாம் நீங்க கேட்டீங்கன்னா மிக முக்கியமான அடையாளத்தில் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வர்றது. இதை நீங்க பாத்தீங்கன்னாலே இது கடைசி காலம் தான். அப்படி ஒரு சந்தேகம் உங்களுக்கு வந்துச்சுனாலே, கடைசி காலமான சந்தேகம் வந்தாலே உங்களுக்கு ஒண்ணு மனசுல வரணும், ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தம் இஸ்ரவேலர்கள் திரும்பி வந்து விட்டார்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷமா இல்லாத ஒரு இனம், இல்லாத ஒரு தேசம், இல்லாத ஒரு மொழி மீண்டும் உருவாகியிருக்கு.
நீங்க நம்ம இவங்களோட ஒரு எழுபது வருஷமா வாழ்ந்துட்டோம் பூமியில, இந்த இஸ்ரவேல் இஸ்ரவேல்னு கேட்டுட்டோம், அதனால அது சாதாரணமாயிருச்சு நமக்கு. ஆனா யோசிச்சு பாருங்க, எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஒண்ணு ரெண்டுல ஆண்டவர் சொல்வாரு, எலும்புகளின் பள்ளத்தாக்கு கூட்டிட்டு போய் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை விட்டுட்டு சொல்வாரு, இவர்கள் உயிரடையுமா அப்படின்னு கேட்பாரு. அடுத்து சொல்வாரு, இவர்கள் உயிரடைந்து சேனையாக நின்றார்கள். அந்த தீர்க்க தரிசனம் கண்ணுக்கு முன்னாடி நிறைவேறிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷமா அடையாளங்களை துரைத்து உலர்ந்த எலும்புகளை போல மாறி எங்க போனாங்க, என்ன ஆனாங்க, எதுவுமே தெரியாது. ஆனா பைபிள் சொல்லுது, கடைசி நாட்களில் அவங்க திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லி. இந்த ரெண்டாயிரம் வருஷமா நமக்கு தெரியாது, ஏன்னா நம்மளே இல்லை, நம்மளே ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் எழுபது வருஷமா தான் இருக்கிறோம். இப்போ அவங்க திரும்பி நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டாங்க. இதுவே எவ்வளவு பெரிய தீர்க்க தரிசனம். இந்த மாதிரி ஒரு இனம் இது வரைக்கும் திரும்பி வந்ததே இல்லை உலகத்துல. பாபிலோன் அழிஞ்சு போச்சு, தண்ணியில மூழ்கிடுச்சு. தீரு காணாம போச்சு, முழுக்க முழுக்க தண்ணிக்குள்ள போயிருச்சு. நினிவே இல்ல. பைபிள்ல உள்ள ஏத்தியர் எமோரியர் எத்தனையோ தடங்கள் இல்லாம போயிட்டாங்க. ஆனால் ஒரு இனம், ஒரு தேசம், ஒரு மொழி திரும்பி அப்படியே வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிக்குது, சேனையா எழும்பி நிக்குது. இது நூறு சதவீதம் கர்த்தருடைய தீர்க்க தரிசனம். நாம் கடைசி காலத்தின் முடிவிலே காணப்படுகிறோம். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன அப்படியே துல்லியமா தீர்க்க தரிசனம் நிறைவேறிடுச்சு. இந்த மாதிரி தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுகிற ஆண்டவர் வேற யாருமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு பாருங்க, அழிஞ்சு போன இனத்தை திருப்பி கொண்டு வந்து நிறுத்த முடியுமா? அதே ஸ்தானத்துல, அதே தேசத்துல, அதே தலைநகரத்துல கொண்டு வந்து நிறுத்த முடியுமானா அது ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். கொண்டு வந்து நிறுத்தி விட்டார். அப்போ உங்களுக்கு இந்த சந்தேகம் வரவே கூடாது. இதுக்கு மேல நீங்க ஒருவேளை வருகை முந்துதோ மரணம் முந்துதோ எப்படி இருந்தாலும் சரி, ஒரு சந்தேகம் மட்டும் உங்களுக்கு அவிசுவாசம் மட்டும் வந்துடவே கூடாது. இது கடைசி காலமானு, இது கடைசி காலம்தான். கர்த்தர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். அல்லேலூயா.